முன்பு இந்த உலகம் எந்தன் சொந்தமானதே, காதல் வந்த பின். இன்றைய தினத்திலும் ஏராளமான பாடல்கள் உங்களுக்காக காத்திருக்கு. சரி, ஓகே.
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாம் விளையாடி இருக்கீங்க, தனியே தான் விளையாடுனீங்களா இல்ல?
நான் எழுதின story தான். இந்த கதையோட கிளைமேக்ஸ் என்ன தெரியலையேப்பா. எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன? சங்குதான். யாருக்கு? உங்களுக்கு.
வேரில்லாத மரம் போல் என்னை.
யாருக்காக இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
tamil பேசும் மக்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். உங்களுக்கு தெரியும், குடிசைக்காரன் நிறைய திறமையானவர்களுடைய திறமையான விடயங்களை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நிறைய பதிவுகளை நான் தந்திருந்தேன். அதுலேயும் முக்கியமா ஒரு முக்கியமான ஒருத்தர் தான் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போறேன். டிவி சூப்பர் ஸ்டார் சீசன் த்ரீல வந்து அவர் பாட்டு படிச்சு இன்னைக்கு ஒரு கலக்கொண்டு கலாய்க்கிறாரு. அதுவும் மேலே வேற லெவல் வித்தியாசமான முறையில நிறைய பேர் ஆதரவுகளை பெற்றிருந்தார். அதுவும் புத்தளத்துக்கு பெருமை தரக்கூடிய ஒரு முக்கியமான விடயமா இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் அஸாம்.
வலைக்கும் சலாம்.
முக்கியமா குடிசைக்காரனை மீட் பண்ண வந்தது கூட ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ம்
கட்டாயம் உங்களுடைய ஜேர்னி நிறைய விடயங்களை சாதிச்சுக்கிறீங்க மாஷா அல்லாஹ்.
இருக்கு.
சம்பந்தமான விடயங்களை நீங்க தெரிவிக்கணும்.
குடிசைக்காரன்னா என்ன அப்படின்னு அப்புறம் இங்கே வந்து பார்த்தா தான் புரியுது.
அது சரி,
குடிசைக்காரன் அப்படின்னாலே ஒரு வேற லெவலாக செட்டப் வச்சிருக்கீங்க.
செட்டப்பே குடிச்சுதான்
அது பார்க்க சந்தோஷமா இருக்கு. அதனால குடிசைக்காரன்னாலே வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும் நிச்சயமா.
பிடிக்கணும். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
சரி, ஓகே. இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க நிச்சயமா. ஓகே, சரி, ஓகே. என்னுடைய பேர் வந்து அஸாம் அஸ்மல். அவர் சொல்ற மாதிரி பாடகரும் தான், அதுக்கு மேல ஒரு அறிவிப்பாளர் இல்லையா?
கட்டாயம் கட்டாயம்.
சரி, ஓகே. இந்த ப்ரோக்ராம் நிறைய நீங்கள் கேட்டிருப்பீங்க. வசந்தம் எஃப்எம்ல வந்து நான் வந்து ரேடியோ ஆர்ஜியாக இருந்தேன்.
எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டா, தாய் அப்படிங்கிறது சொன்னா தாய் பாசம், தாயோட உறவுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம் ம்
இந்த மாதிரியான விஷயத்துல நிறைய சாங்ஸ் வந்திருந்தது.
ம்
அதுல உங்களுக்கு பிடிச்ச சாங் அதை நீங்க கட்டாயம் எனக்காக மக்களுக்கு ஒரு தடவையாவது உங்களோட வாய்ஸ்ல நீங்க படிச்சு காட்டணும்.
இதை பற்றி பாடம் இல்லையா?
கட்டாயம் கட்டாயம்.
வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, ஊர் கண் எந்தன் மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாயே, உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே, உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். அரரிராரோ நான் இங்கு பாட தாயனி கண்ணுறங்கு.
என்னோட மடி சாய்ந்து.
வேற லெவல் வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்டான வாய்ஸ். கட்டாயம் நீங்க இன்னும் நிறைய இடத்துக்கு போகணும், நிறைய ஸ்டேஜில் ஏறணும், ஹவுஸ் சாங்கும் கொடுக்கணும்.
நன்றி, thank you. நிச்சயமா
இல்லைன்னா இவங்க நம்மளோட எப்படியுமே காதல் காதல்னு சொல்லி வாழ்க்கையே நாசமாக்குறாங்கன்னு அட்வைஸ் பண்ணாலே நம்மளை கொண்டுடுறாங்க.
கட்டாயம் லவ் சாங். நிச்சயமா காதல் பாட்டு எல்லாருக்குமே பிடிச்ச பாட்டு. உயிரை தவிர சொந்தமில்லையே காதலிக்கும் முன்பு இந்த உலகம் எந்தன் சொந்தமானதே. காதல் வந்த பின்பு சாவை அழைத்து கடிதம் போட்டே. காதலிக்கும் முன்பு இந்த சாவை நனன சக்தி கேட்கிறேன். காதல் வந்த பின்பு உன்னால் என் கடலலை உறங்கவே இல்லை உன்னால் நனன. லிரிக்ஸ் மறந்துருச்சு.
திறமைங்கிறது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் இல்லையா?
ஆ ஆ நிச்சயமா.
கண்டிப்பா நீங்க இன்னும் நிறைய இடத்துக்கு வரணும். அடுத்தது நீங்க வசந்தம் எஃப்எம்ல வந்து ஒர்க் பண்ணிருக்கிறீங்க.
ஆ ஆர்ஜேவா இருந்தேன்.
என்ன கலாய்க்கணும் நீங்க? அப்படி அப்படி ஒரு அப்படி ஒன்று எடுப்போம், வேற லெவல்ல இருக்கு.
<laughs> சரி, ஓகே, ட்ரை பண்ணலாம். ஆ ஒரு லிசனர்ஸ் வந்திருக்காரு, ஒரு நேயர் வந்திருக்காங்க. வணக்கம், யாரு பேசுறீங்க?
வணக்கம், என்ன தம்பி சோமா இருக்கிறீங்களோ?
நல்ல சுகமா இருக்கேன். யாரு பேசுறீங்க, எங்கிருந்து பேசுறீங்க?
நான் வந்து யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையில பேசுறேன்.
காங்கேசன் துறை என்ன சொல்லுது, எப்படி இருக்கு?
சட்டியான வெயிலாக்கட்டாக்க தம்பி, போ வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று போடு தம்பி, கேட்போம்.
பண்ணலாம். வெயிலுக்கு ஏத்த மாதிரி. சரி, நீங்க ஒரு பாட்டு பாடி காட்டுங்களேன், நாங்க கேக்குறேன்.
என்னடா என்ன பாட சொல்லிட்டா என்னன்னு நான் பாடுறது? வெயிலோடு விளையாடி நல்லா இருக்கு, அந்த மாதிரி பாட்டு ஒன்று போட.
<laughs>
உங்களோட ஃபேமஸா இருக்குடா உன்னோட குரலை கேட்க கேட்க சட்டியான சந்தோஷமா இருக்கு.
அப்படியா, சந்தோஷம், நன்றி. இன்னும் கேளுங்க, பாட்டும் கேளுங்க, உங்களுக்காக பாட்டு வருது. சரியா?
கண்டிப்பா கண்டிப்பாடா வைக்கவாப்பா நான்.
சரி, ஓகே, நன்றி, பாய். இது போல நீங்களும் கால் பண்ணலாம். இப்போ ஒரு வெயிலோடு விளையாடி.
ஏன்னா அந்த அவர் இந்த எஃப்எம்ல வந்து அவர் பேசும்போது எல்லாருமே வாய்ஸை தான் கேட்பாங்க. வீடியோ கால் வந்து இப்போதான் அந்த அறிமுகப்படுத்திக்கிறாங்க சூரியன்ல எல்லாம் வந்து.
நிச்சயமா.
அப்போ அதான் உங்களுக்கு நேரடியாக காட்டணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சின்ன comedy யான ஒரு விஷயமா நாங்கள் செஞ்சிருந்தோம்.
ம்ஹும். அப்போ ப்ரோக்ராம்லாம் கேட்டிருக்கீங்களா?
ஆனால்
நல்லா இருந்துச்சா?
இந்த மாதிரியான திறமையானவர்கள் வரும் வரும்பொழுது எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் தான்.
சந்தோஷமா இருக்கு இல்லையா?
ஏன்னா நம்மளை அந்த வீடியோ பார்க்கும் பொழுது ஒரு ஒருத்தரை நாம் வந்து முன்னுக்கு கொண்டு போகிறோங்கிற அது சந்தோஷம்தான்.
ஆ நிச்சயமா சந்தோஷம்.
அது உண்மையிலே
அதுவும் நீங்க உங்களை பொறுத்த, அது குடிசைக்காரனை பொறுத்தவரையில யாரெல்லாம் திறமையா இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு அவங்களோட திறமையை வெளிக்கொண்டு வர்றது தான் ஒரு சந்த சூப்பரான ஒரு விடயம் இல்லையா?
கட்டாயம்.
சந்தோஷம், சூப்பர்.
உண்மையிலே அடுத்தது
இந்த மாதிரி உங்களோட ஜேர்னி வந்து தொடரணும். என்னுடைய வாழ்த்துக்கள் என்றைக்குமே இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்களுக்கான சப்போர்ட் எப்பவுமே நான் தருவேன்.
கண்டிப்பாக. அதுலேயும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நாங்கள் ரெண்டு பேரும் குடிசைக்காரனோட ஜாயிண்ட் ஆகிறாரு.
ம்
அசாம் துறை சார்ந்த விடயங்கள் நிறைய விடயங்கள் அனுபவம் இருக்கிறதால அவர் கண் கண்டிப்பாக என்னோட சேர்ந்து நிறைய ப்ரோக்ராம்கள் செய்ய போகிறாரு. கலக்கலான நிறைய comedy யான நிறைய விடயங்களை கட்டாயம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள எதிர்பார்ப்போம். என்ன
நிச்சயமா நிச்சயமா, கண்டிப்பா. உண்மையிலேயே குடிசைக்காரனுக்கு வந்தது ஒரு பெரும் மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அதுவும் உங்களோட பேசினது சந்தோஷமா இருக்கு. ஆஹ் நல்ல ஒரு டீ, அந்த டீயை மறந்துடக்கூடாது. <laughs> சந்தோஷம், சூப்பர். என்னுடைய பாட்டு கேட்டிருப்பீங்க, கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது போல இன்னும் பல வீடியோ இந்த குடிசைக்காரன் சேனல் மூலமா உங்களுக்காக இருக்கு. ஆஹ் நீங்களும் மறந்துடாம ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க இல்லையா?
கட்டாயம் கட்டாயம்.
கண்டி கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் இருக்கு, அதை நீங்க கிளிக் பண்ணா தான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நிச்சயமா வரும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் வேற லெவல் வித்தியாசமான முறையில் நம்ம தலையிட ஃபுல் வீடியோ வரும், கண்டிப்பாக எதிர்பாருங்க.
ஆமா, நிச்சயமா. ம், நிச்சயமா. சரி, ஓகே. எல்லாருக்கும் சந்தோஷமான கலக்கலான பாய் பாய். வணக்கம், நன்றி, சலாம்.